வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய தகவலை தெரிந்து கொள்வோம். இந்த உலகத்தை இரண்டு விதமாக சில தத்துவ ஆசிரியர்கள் பிரிக்கிறார்கள். ஒன்று விஞ்ஞான உலகம், இன்னும் மெஞ்ஞான உலகம். அதாவது விஞ்ஞான உலகம் என்று சொன்னால் எதையும் பகுத்து பிரித்து ஆராய்ந்து பார்த்து கொள்வது. மெஞ்ஞான உலகம் என்பது இறைவன் சார்ந்த சிந்தனைகளை, நமக்கு மேல் ஒரு சக்தி இருக்கிறது என்கிற சிந்தனைகளை கொண்டவர்களுடைய உலகம் என்று சொல்லுகிறார்கள். இந்த இரண்டுக்கும் இடையே தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. விஞ்ஞானிகள் யாரும் பக்தியுள்ளவர்கள் கிடையாது. ஏனென்று சொன்னால் இந்த உலகத்தில் எதை சொன்னாலும் அதை ஆய்ந்து அறிந்து இது ஏன், எப்படி, இதன் மூலம் என்ன, இதன் வழி என்ன, இதன் தோற்றம் என்ன, இதன் காரணம் என்ன, இதன் விளைவென்ன என்றெல்லாம் யோசிக்கிறவர்கள் விஞ்ஞானிகள். ஆனால் நம்ம பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவர்கள் அல்லது இறை சிந்தனையாளர்கள் அல்லது ஆன்மீகவாதிகள் அப்படியெல்லாம் எதையும் கேள்வி கேட்க மாட்டாங்க. எல்லாம் நமக்கு மேலே ஒருத்தர் இருக்கான்ப்பா, அவன் பார்த்துப்பான், ஏதோ ஒரு சக்தி இருக்கு, அந்த சக்திக்கு ஒவ்வொரு பெயர் வைத்து ஒவ்வொரு மதமாக பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? எல்லா விஞ்ஞானிகளும் தங்கள் அறிவின் உச்சத்திற்கு சென்று இந்த உலகத்திற்கு எல்லா உண்மைகளும் சொல்லிவிட்டதற்கு பிறகு கடைசியாக இதற்கு மேல் எனக்கு ஒன்றும் புரியவில்லை, கடவுள்தான் இருக்கிறார் என்றுதான் எல்லா விஞ்ஞானிகளும் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகம் குரங்கிலிருந்து தான் மனிதன் பிறந்தார் என்று சொன்ன டார்வின் கூட தன் மரண நேரத்தில் அந்த சிந்தனை சரியா தவறா என்ற குழப்பத்தில் தான் இறந்தான் என்று அவனுடைய வரலாறு சொல்லுகிறது. புவியீர்ப்பு விசை கண்டுபிடித்த நியூட்டன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கார். புவியீர்ப்பு விசை கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் இந்த உலகத்தினுடைய போக்கே மாறியது. உங்களுக்கு தெரியும், பல மாற்றங்களுக்கு அவன் கண்டுபிடித்த அந்த புவியீர்ப்பு விசை ஒரு காரணம். அவர் சொல்லுகிறார் ஒரு இடத்துல, இந்த பூமி இருக்கிறதே, இந்த பூமி சூரியனிலிருந்து தேவையான அளவு வெப்பத்தையும் தேவையான அளவு வெளிச்சத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டிய சரியான இடத்தில் படைக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு அடி ஒரு இன்ச்சு முன்னாலேயோ ஒரு இன்ச்சு பின்னாலேயோ படைக்கப்பட்டிருந்தால் அதற்கு ஒன்று வெப்பமும் வெளிச்சமும் கூடுதலாக கிடைத்திருக்கும் அல்லது குறைவாக கிடைத்திருக்கும். கூடுதலாக கிடைச்சாலும் ஆபத்து, குறைவாக கிடைச்சாலும் ஆபத்து. ஆனால் இந்த பூமி அப்படி இல்லை. சூரியத்திலிருந்து எவ்வளவு வெப்பம் எவ்வளவு வெளிச்சம் வேண்டுமோ அதை பெறுகிற இடத்தில் படைக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு அடுத்த வரி சொல்றார், இது தற்செயல் நிகழ்வல்ல, இது நிச்சயம், இது இறைவனின் ஏற்பாடு என்று சொல்லி முடிக்கிறார். இது it is அது தற்செயலாக நடந்திருக்காது.
அப்போ அந்த இடத்துல பூமியை கொண்டு வந்து நிறுத்தினது கடவுளாகத்தான் இருக்க முடியும் என்று அவர் மறைமுகமாக உணர்த்தி விட்டு போயிருக்கிறார். எனவே விஞ்ஞானிகள் எல்லாம் விவிலியத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் அல்ல, கடவுளை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் அல்ல. அவர்கள் இறைவன் அருள் பெற்று பல உண்மைகளை இந்த உலகுக்கு சொல்லிக்கொண்டே போகிறார்கள். ஆனால் இறை முடிவில், அவர்கள் ஆய்வின் முடிவில் அவர்கள் இல்லை, இதற்கு மேலும் ஒரு சக்தி இருக்கிறது, இறைவன் இருக்கிறார் என்பதை உணர்த்திவிட்டுத்தான் போயிருக்கிறார்கள். இந்த இடத்தில் பூமியை நிலை நிறுத்தியது யார்? பூமி இத்தனை அளவு எடை இருக்கிறது, இவ்வளவு காற்று இருக்கிறது, இவ்வளவு வெப்பம் இருக்கிறது, இத்தனை வேகத்தில் சுழற்றுகிறது, இதனுடைய தன்மை இப்படி இருக்கிறது, இப்படி இரவு தோன்றுகிறது எல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் பூமியை இந்த இட நிறத்தில் நிலைநிறுத்தியது யார் என்று விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நாம் கண்டுபிடித்திருக்கிறோம், கடவுள்தான் இந்த பூமியை நிலைநிறுத்தி இருக்கிறார் என்று. எனவே விஞ்ஞானிகள் இதை நம்புகிறார்களா நம்பவில்லையா என்பதை விட, அந்த விஞ்ஞானிகளே ஒரு காலகட்டத்தில் தங்கள் அறிவுக்கு மேலே தங்கள் அறிவு கொடுத்த ஒரு இறைவன் இருக்கிறார் என்பதை ஒப்புக்கொள்ளுகிறார்கள். எனவே காலகாலமாக நீண்டு கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிற விவாதங்களில் ஒன்று அறிவியலா ஆன்மீகமா என்கிற கேள்வியும் பட்டிமன்றமும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அறிவியல் உச்சத்தில் இருப்பது என்பது உலகத்திற்கு நல்லது, ஆன்மீகம் உச்சத்தில் இருப்பது என்பது ஒவ்வொரு ஆத்துமாவுக்கும் நல்லது. எனவே ஆன்மீகம் என்பது தவிர்க்கப்பட முடியாத ஒன்று, அறிவியல் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்று. கடவுள்தான் இந்த பூமியை நிலைநிறுத்தியிருக்கிறார் என்று விஞ்ஞானிகள் சொன்னால்தான் நான் நம்புவேன் அல்ல. ஒவ்வொரு நாளும் நாம் நம் வாழ்க்கையில் நடக்கிற அனுபவங்களின் மூலமாக அறிவியலை காட்டிலும் என் ஆண்டவர் பெரியவர் என்று உணர்கிற அந்த விசுவாசத்தோடும் அந்த வெளிச்சத்தோடும் இந்த நாளை தொடங்குவோம்.